Hi friends, welcome to Yaksha channel. இன்றைக்கி நாங்கள் பழனிக்கு தான் வந்திருக்கோம். என்னடா சும்மா சும்மா இவ பழனிக்கு வரான்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து மலைக்கு போகிறோம், கோயிலுக்கு. அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து அக்கா ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். பழனி வந்து அக்காவுக்கு தெரியாது, அது ஒரு சர்ப்ரைஸ். இப்போ நாங்கள் அக்கா கூட்டிகிட்டு போகிறதா வந்திருக்கோம். வாங்க. எங்கள் அக்கா வந்துட்டாங்க.
நாங்கள் பழனி முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். விஞ்சுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மலைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் விஞ்சில் தான் போக போகிறோம். விஞ்சில் போயிட்டு காட்டுறேன்.
போகிற வழியில் நிறைய மயில் இருந்தது, ஆனால் வீடியோ எடுக்க முடியல. இந்த ஒரு மயில் தான் கிளிக் ஆச்சு. கோயிலுக்கு வந்துட்டோம். சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். தங்கத்தேர் பார்த்துட்டு போகலான்னு வெயிட் பண்ணோம். ஆனால் சரியான கூட்டம் அன்னைக்கு. இது மலை மேலே இருந்து பழனி வியூ.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Yaksha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.